raayan நம்ம நடிப்பின் அசுரன் என்று அழைக்கப்படும் dhanush அவர்களே எழுதி இயக்கி நடிச்சிருக்க படம் தான் இந்த raayan. sun pictures மிக பிரம்மாண்ட முறையில் தயாரிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் dhanushக்கு ஒரு இயக்குனராகவும் பேர் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. இந்த படம் ஜூலை 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அஃபீஷியல் ட்ரைலரும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ dhanush ரசிகர்களுக்கு வேற லெவலில் ஒரு விருந்து இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். அதே சமயத்தில் இந்த படத்தில் பெரிய நட்சத்திர கூட்டாளமே நடிச்சிருக்கு பார்த்தீங்களா, ஒரு நட்சத்திர மிகப்பெரிய கும்பலே சொல்லலாம். selvaraghavan, SJ Suriya, dushara vijayan எல்லாத்துக்கும் மேலே dhanushோட சகோதரராக நடிச்சிருக்கிற நம்ம sandeep kishan மற்றும் kalidas jayaram. ஸோ கண்டிப்பாக படம் முழுக்க கலகட்டும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த நேரத்தில் இந்த படம் ஒரு புதுப்பேட்டை மாதிரி வடசென்னை மாதிரி இருக்கும்னு நினச்சா அதுக்கும் முற்றிலும் மாறாக ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது நம்ம என்ன நினச்சோம், dhanushும் இந்த படத்தில் கேங்ஸ்டர் நடிச்சிருப்பார் அப்படின்னா அப்படியே உல்டாவா விஷயம் வந்திருக்கு. என்ன விஷயம்னா dhanush அவர்கள் இந்த படத்தில் கேங்ஸ்டர் கிடையாது. அப்போ ரவுடியா? ரவுடியும் கிடையாது. வேற என்னதான்பா அப்படின்னா dhanush இந்த படத்தில் ஒரு போலீஸ் இன்ஃபார்மராக நடித்திருக்கிறார். ஸோ போலீஸ் இன்ஃபார்மரை வச்சு தமிழில் சில பல படங்கள் தான் வந்திருக்குது. அதுவும் dhanushே நடிக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆக்ஷன் தெரிக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரி, இந்த raayan படத்தோட கதை என்ன அப்படின்னா, dhanush அவர்கள் வில்லனோட ஏரியாவில் வந்து தன்னுடைய சகோதரர்கள் சகோதரி இவங்களை வச்சு ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. அப்போது வெறும் ஹோட்டல் தான் நடத்திட்டு இருக்காருப்பா அப்படின்னு நினச்சா அங்கே தான் ட்விஸ்ட்டு. dhanush அவர்கள் ஒரு போலீஸ் இன்ஃபார்மர் அப்படிங்கிற விஷயம் வில்லன் கும்பலுக்கு தெரிய வர, இதுக்காக தான் நம்ம ஏரியாவுக்கு வந்து கடை போட்டு நம்மளை பற்றியே போட்டு கொடுக்குறான்டா அப்படின்னு இவனை குடும்பத்தோட காலி பண்ணணும்னு கிளம்புறங்க. அதற்கு dhanush தன் சகோதர படையுடன் திருப்பி அடிக்க அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த படத்தோட திரைக்கதை. ஸோ கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் புதுமையாகவும் இருக்குது. இந்த raayan படத்தோட கதையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? dhanush அவர்கள் போலீஸ் இன்ஃபார்மராக நடிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.